கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு ரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். இரண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம். என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். இன்னைக்கு நீங்க என்ன கேக்குறீங்க? இன்னைக்கு நான் ஒரு வீடு கட்டலான்னு பாக்குறேன், எனக்கு இடமே இல்ல, வீடு இல்ல, சொந்த வீட்டுல இல்லாம இன்னைக்கும் நான் வாடகைக்கே எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்றீங்களா? உங்க சொந்த பந்தம் உங்களை மதிக்கலையா? ரொம்ப நான் கீழே தள்ளப்பட்டிருக்கேன், என்ன எல்லாம் அவமானமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி. இல்ல, ஆண்டவர் எல்லா ஜாதிகளும் உங்களை புகழும்படிக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மகத்தான காரியங்களை செய்ய போகிறார். கேளுங்கள், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாக கொடுப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய சொந்த பந்தம் அனைவரும் உங்களை புகழ்ந்து நீங்க வாழ்ற அந்த ஆசீர்வாதத்தை, பிரமிக்கத்தக்க ஆசீர்வாதமான வாழ்க்கை நீங்க வாழ்றதை பார்க்கும்படிக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அது மாத்திரம் இல்ல, நான் வாடகை வீட்டுல இருக்கேன், எனக்கு வீடு இல்ல, நிலம் இல்ல அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு நல்ல நிலங்களை கொடுத்து, ஆண்டவர் உங்களுக்கு நல்ல வீடுகளை கட்டி அதுல நீங்கள் சுகமாய் குடியிருக்கும்படிக்கு தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். கர்த்தர் நல்லவர். அது மாத்திரம் அல்ல, இன்றைக்கு ஊழியத்திற்கு ஆத்துமாக்கள் வேண்டும். ஆண்டவரே, நான் எவ்வளவோ ஜெபம் பண்றேன், இன்னும் ஆத்துமாக்கள் வரல. இங்கு ஆண்டவரே இன்னும் ஒரு சபைக்கு எனக்குன்னு ஒரு சொந்த இடம் இல்ல, சபை நடத்துறதுக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தப்படுறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டையும், சபை இல்லாதவர்களுக்கு சபையையும், சொந்த பந்தங்கள் எவ்வளவு கேவலமா பேசுனாங்களோ அவங்கெல்லாம் புகழ்ந்து பேசுற அளவுக்கு ஜனங்களையும் ஜாதிகளையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் சர்வவல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். உங்களுக்கு கொள்ளை பொருளான ஆத்துமாக்களை கர்த்தர் உங்களுக்கு உங்களுடைய ஜெபத்துக்கும் உங்களுடைய கண்ணீருக்கும் கர்த்தர் நிறைய ஆத்துமாக்களை, கொள்ளை பொருளான ஆத்துமாக்களை கொடுத்து உங்கள் சபையை அவர் மலைமேல் இருக்கிற பட்டணமாக உயர்த்தவும் அவர் நீதி உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் பிரயாசப்படுற எதுவும் அது வீண் போகாது. உங்களுடைய இருதயத்தின் நினைவுகளை தேவன் அறிந்திருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திர ராஜா, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் சாமி. ஆண்டவரே, என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தேவனே, இன்றைக்கு நாங்கள் வேற யாரையாவது எதிர்பார்த்து ஆண்டவரே வேறு யாரிடத்திலேயாவது நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் ஆண்டவரே இன்றைக்கு நாங்கள் மனம் திரும்பட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே என்னை கேளும் என்று சொன்னீரே, நாங்கள் உம்மையே கேட்கிறோம் ஆண்டவரே. அப்பா என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை சொந்தமாகவும் கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தேவன், அந்த காரியம் எங்கள் வாழ்க்கையிலே உம்முடைய வசனங்கள் எங்கள் வாழ்க்கையிலே வந்து தங்கும்படியாய் பலிக்கும்படியாய் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி வசனங்கள் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம். நீர் பதிலை கொடுத்து விட்ட கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார், நிச்சயம் பதில் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.